தேவையில்லாத. ஹாய் வியூவர்ஸ், இப்போ நம்ம பார்க்குறது கிறிஸ்மஸ் ஆக்சசரிஸ். இந்த அட்வென்ச்சர் கிறிஸ்ட் என்ற ஷாப்பில் நான் பார்த்தேன். மெனி மோர் ஐட்டம்ஸ் ரொம்ப ப்ரிட்டி லுக்காக இருந்தது. இதெல்லாம் வந்து வீட்டில் நம்ம வீட்டில் ஹேங்கிங் பண்ணோம்னா எந்த அளவு பியூட்டிஃபுல்லாக இருக்கும், வர்றவங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்தா அப்படி இருக்கும். எங்கே வாங்குனீங்க எங்கே வாங்குனீங்க கேட்க அந்த மாதிரியான வெரி குட் கலெக்ஷன்ஸ் இந்த ஷாப்பில். அதை நான் உங்களோட ஷேர் பண்ணணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ ஷூட் பண்ணியிருக்கிறேன். ஹோப் உங்களுக்கு எல்லாருக்குமே இது வந்துட்டு நல்லபடியாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும், ரொம்ப இம்ப்ரெசிவாக இருக்கும். ஏன்னா நான் வந்து நிறைய கடைகளை நான் பார்த்தேன். பார்த்ததில் the best என்னதை ப்ரெஃபர் பண்ணி நான் வந்து வீடியோ ஷூட் பண்ணியிருக்கிறேன். இதெல்லாம் உங்கள் வீட்டில் வந்து அலங்கார பொருளாக நீங்கள் மாற்றிட்டு சாண்டா கிளாஸ் மட்டும் கிடையாது, நம்ம ரிலேஷன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரையும் இன்வைட் பண்ணுறப்ப இருக்கிற ஒரு ஜாய் வந்துட்டு வேறு லெவலில் இருக்குன்றதை கான்ஃபிடெண்ட்டாக நான் உங்களுக்கு சொல்ல முடியும். Because every product is a unique one. So இந்த மாதிரி வந்து பார்க்குறது வெரி ரொம்ப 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 ரேரு. That to in advent கிறிஸ்டினில் வர மோர் பெனிஃபிட் என்னென்னா, எந்த ஒரு ப்ராடக்ட் நீங்கள் வாங்கினாலும் ஃபார்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுக்குறதா அந்த ஆட் வந்து சொல்லிட்டு இருந்தது. அதனால தான் நான் வந்து இந்த எனக்கு தெரிஞ்ச மக்கள் அனைவருக்கும் இந்த நாற்பது சதவீதம் போய் சேரணும். ரெண்டாவது வந்துட்டு நல்ல நல்ல குவாலிட்டிஸ், நல்ல நல்ல பொருட்கள் வந்துட்டு அவங்க வீட்டில் அலங்காரத்தில் இருக்கணுன்ற ஒரு நல்ல நோக்கத்தில் தான் இந்த வீடியோவை நான் எடுத்திருக்கேன். பாருங்கள், காட்டுற ஒரு ஒரு பொருளும் வித்தியாசமாக இருக்குது. ஒரு என்ன பண்ணுறது, நம்ம வந்து போட்டதில் வந்து அந்த அளவுக்கு மெய் மறக்க செய்யும், அந்த அளவுக்கு ப்ளசன்ட் லுக்கை வர வைக்கும். நம்ம வீட்டில் இருக்கிற அந்த குடில் ஆகட்டும் சரி, அந்த ஹேங்கிங் ஆகட்டும் சரி, அந்த சைட் சப்போர்ட்டிங் ஆக்சசரிஸ் ஆகட்டும் சரி, அந்த அளவுக்கு வந்துட்டு நல்லா இருக்குது, கலைநயத்தோடு இருக்குது. நாற்பது பர்சன்ட் சதவீதம் வந்துட்டு உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. இது வேறு எங்கேயும் கிடையாது, ராதாகிருஷ்ணன் சாலை அஜந்தா சிக்னல் கிட்டே இருக்குது. This opposite to ப பல்சானி ஜுவல்லரி இப்போ இல்லை. நீங்கள் எல்லோ பேஜ் போகிறதுக்கு முன்னாடி அந்த கார்னர் ஷாப் ரைட் சைடில் நீங்கள் பார்க்கலாம். ஸோ எல்லோரும் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கணும். அது மட்டும் கிடையாமல் நம்ம சேனலை ஃபார்வேர்ட் பண்ணணும், லைக் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் உங்களை போல் நல்ல நல்ல வீடியோ மூலமாக நான் வருவேன். உங்களோட ஒரு ஒரு கமெண்டும் விலை மதிக்க முடியாதது. ஆனால் கமெண்ட்ஸ் யாருமே பண்ணவே மாட்டேங்க. நல்லா இல்லைன்னா கூட நல்லா இல்லைன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கூட நான் அதை அப்ரிஷியேட் பண்ணுவேன். எனக்கு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்கிறாரு, ஸோ I am happy, என்னோடய சேனலை வாட்ச் பண்ணியிருக்கிறாங்கன்ற ஒரு க்யூரியாசிட்டி தான், வேறு எதுவுமே கிடையாது. மக்களுக்கு நமக்கு தெரிஞ்சதை நாலு பேருக்கு காட்டணும், நல்ல ப்ராடக்ட் நாலு பேருக்கு போகணும். அதே நேரத்தில் விலை வந்து கம்பேரிட்டிவாக இருக்கணும், the best குவாலிட்டியாகவும் இருக்கணும். நான் யாருக்கும் வந்துட்டு தாழ்ந்தவன் கிடையாதுன்றதுனாலையும் எனக்கு எல்லா பொருட்களும் ஒரே இடத்துல இந்த அலங்காரம் பண்ணக்கூடிய ஆக்சசரிஸ் கிடைச்சதில் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த SHORT'S 2DAY channel மூலிமா பார்த்தது அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த அளவுக்கு இருக்கும். இந்த குடில் பாருங்கள், இந்த மான் பாருங்கள், எந்த அளவுக்கு இருக்குது. லைட் போட்டிங்கன்னா ஆஹா, அந்த அளவுக்கு எக்ஸார்டினரியாக இருக்கும். இவ்வளோ சில பாட்கள், இவ்வளோ சில ஆக்சசரிஸ் நான் சொல்கிறப்ப நான் பேசல.
எல்லார் வீட்லேயும் இந்த ஹேங்கிங்ஸ் இருக்க தான் செய்யும், இல்லைன்னு சொல்ல முடியாது. இது சம்திங் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அது ஒரு யூனிக்காக இருக்குன்றதுனால தான் நான் வந்துட்டு இந்த கடையை செலக்ட் பண்ணேன். நான் இது உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக நேற்றே அந்த வீடியோ போடணும்னு நினச்சேன். ரெண்டாவது இந்த ரொம்ப க்யூட்டு டைனி சாண்டா கிளாஸ் வந்து ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்துச்சு. வெரி வெரி ஷார்ட்டு, பட் அவரோட அலங்காரம் ரொம்ப அழகாக இருந்தது. இது ஒரு ஹேங்கிங் தான், மேலே கட்டியிருக்காங்க. அந்த கேப் மூலயமாவே ஹேங் பண்ண வச்சுருக்கலாம். பெரிய பெரிய சைஸ் கூட இருக்குது, ஜம்பு சைஸ் எல்லாம் கூட இருக்குது. பட் ரொம்ப அழகாக இருக்குது, அட்ராக்டிவாக இருக்குது. அதுதான் சரி. இது மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. இந்த மாதிரி இன்னும் போகலாம், நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இந்த ஃப்ளார்ஸ் பாருங்கள், கலர் கலராக இருக்குது. இது வந்துட்டு அடிஷ்னலாக நீங்கள் வந்துட்டு அந்த ட்ரீயில் வந்து இன்சர்ட் பண்ணக்கூடிய அசசரிஸ் தான் இதெல்லாம் வந்துட்டு. இது பார்த்திங்கன்னா சில்வர் இருக்குது, சில்வர் இருக்குது, கோல்டு இருக்குது, க்ரீன் இருக்குது, எல்லோ இருக்குது. இந்த மாதிரி பலதரப்பட்ட கலர்ஸ்கள் வந்துட்டு மக்களை மகிழ்விக்கும் வண்ணமாக இருக்குது. ஸோ இந்த ட்ரீ வந்துட்டு ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்துட்டு இது பண்ணியிருக்கிறாங்க பாருங்கள். பார்த்ததில் வந்துட்டு உங்களுக்கு எந்த ஒரு இது கிடைக்கும். இது ஒரு ஸ்மால் ட்ரீ தான். இந்த ஸ்மால் ட்ரீயில் அவங்களே டெக்கரேட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இது தவிர நம்மளுக்கு தேவையானன்னா நம்ம அனதர் வேறு வேறு ஐட்டம்ஸ் கூட நம்ம வந்து டெக்கரேட் பண்ணிக்கலாம். இங்கே இருக்கிற குட்டி குட்டி டால்ஸ் பாருங்கள், ரொம்ப இதுவாக இருக்கும். இது ஒரு கார்லின் மாதிரி ஒரு இருக்குது, ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதில் ரெண்டே ரெண்டு பீஸ் தான் இருந்தது. இதில் வந்துட்டு silver and white mix together. இது வந்து ஒரு பிளேட்டு. இந்த ஏஞ்சலோடைய விங் இருக்கும் இல்லையா, அதுதான் இது எக்ஸாக்ட்லி. இது வந்து சீ த்ரூ கண்ணாடி மாதிரி இருக்கும், ஆனால் இது பிளாஸ்டிக்கு. இது ஒரு ஹேங்கிங்காக வச்சுருந்தாங்க. லைட் போட்டோன்னா இன்னும் செட் நல்லாயிருக்கும். இது பிளாஸ்டிக் கவரில் ரேப் பண்ணுறதுனால உங்களுக்கு தெரியல. This is an another star, hanging star with accessories. ரொம்ப க்யூட்டாக இருக்குது. இதில் இதில் கூட நிறைய ஆக்சசரிஸ் இருக்குது. ஸோ இது ரெண்டுமே ஹேங்கிங் தான். இந்த குருவிகள் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குல்ல. இந்த குருவியும் ஹேங்கிங் தான். எல்லாமே வந்து ஏஞ்சல் மாதிரியே ஒயிட்க்கு வந்து ப்ரெஃபரன்ஸ் கொடுத்துட்டு அதில் வந்து சில்வர் வந்து ஆட் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த மாதிரி நிறைய நிறைய வெரைட்டிஸ், நிறைய நிறைய வெரைட்டிஸ் உள்ளத்தை கொள்ளை கொள்கிற அளவுக்கு வந்துட்டு திங்ஸ் நல்லா இருக்கு. இங்கே மேலே ரெண்டு டால் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது இல்லை. ஸோ இந்த ஷாப்பே வந்து ஸ்பெஷல். இந்த சாண்டா கிளாஸ் வந்து ரொம்ப அழகாக இருக்குது, க்யூட்டாக இருக்குது, விதவிதமான ஸ்டைலில் குட்டி குட்டியாக இருக்குது அழகாக. ஸோ வித்தியாசமான ஸ்டைலில் இருக்குது, வந்துட்டு பார்க்குறப்போ மெய்சில் இருக்குது. ஸோ இது எல்லாமே என்னோடய மக்கள் SHORT'S today மூலிமா பார்க்குற அனைவருக்கும் நான் வந்து இது பண்ணணும். இதுவும் வேறு ஒரு ஹேங்கிங் தான். காம்பினேஷன்ஸ் வந்துட்டு எக்ஸ்ட்ராடினரி. அவங்க வச்சிருக்கிறப்ப பார்த்தாலுமே என் மனசை வந்து அந்த அளவுக்கு வந்து இது பண்ணும். இந்த ரெட் பால்ஸ் ஆச்சும் இதுவாக இருக்கும். இது வந்துட்டு இந்த ட்ரே, இந்த வெஹிக்கிள் வச்சுட்டு இந்த சாண்டா கிளாஸ்க்கு க்ரீட்டிங்ஸ் கொடுக்கறதுக்காகவும் கிஃப்ட் கொடுக்கறதுக்காகவும் யூஸ் பண்ணுற ஒரு வெஹிக்கிள் இது. சும்மா அந்த ஸ்டாண்ட் மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் வந்து எங்கே வேணாலும் வச்சுக்கலாம் இதை வந்துட்டு.
இது வந்து ஹேங்கிங் லைட். இதுக்குள்ளார ஒரு கிறிஸ்மஸ் ட்ரீ இருக்குது, சாண்டா கிளாஸ் இருக்காங்க, ஒரு ஏஞ்சல் இருக்காங்க. இதோட பியூட்டி என்னென்னா, வானத்துலேருந்து அவங்க பறந்து வர மாதிரியும், சின்ன சின்ன பார்ட்டிகல்ஸ் அவங்கள கிராஸ் பண்ணுறது, ஸ்டார்ஸ் கிராஸ் பண்ணி மேலே போகிறதையும் நம்ம தத்ரூபமாக பார்க்கலாம். அந்த லைட்லேருந்து நீங்கள் பார்க்குறப்ப அந்த பபிள்ஸ் வந்துட்டு உள்ளே போயிட்டே இருக்கும், மேலே வந்துகிட்டே இருக்கும். அந்த பார்ட்டிகல்ஸ் அந்த எவ்வளோ விதமான எவ்வளோ லாங் டிஸ்டன்ஸில் இருக்கிற அந்த ஸ்டார்ஸ் வந்து பர்டிகுலர்ஸாக உங்களுக்கு வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணி காட்டும். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. அவங்கக்கிட்ட வந்து இது வந்து ஒரு மரத்தை வந்து ரெடி பண்ணி ஒரு கார்னரில் வச்சுருந்தாங்க கிறிஸ்மஸ் ட்ரீயை. ஸோ அவங்கக்கிட்ட இருந்த சிம்பிள் ஒரு டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க, not much. So இது பாருங்கள், இந்த ஒரு ட்ரீ. இந்த ட்ரீயில் வந்து ஹைலைட் வந்து பாட்டம்லேருந்து டாப் வரைக்கும் வந்து அந்த அளவுக்கு வந்து மெனக்கெடுதல் இருந்து நல்லா அழகாக பண்ணிட்டு இருந்தாங்க. இது நான் நேற்று இந்த கடையிலேருந்து வெளியில் வர்றப்பவே வந்து நான் இதை வந்து ஷார்ட்ஸாக போட்டிருந்தேன். பாட்டு கூட நீங்கள் பார்த்துருப்பீங்களோ இல்லையோ தெரியல. மக்கள் அனைவரும் இந்த கிறிஸ்மஸை நல்லா ஜாலியாகவும் சேர்ஸ்ஃபுல்லாகவும் என்ஜாய் பண்ணுறதுக்காக தான் முன்கூட்டியே நான் வந்து உங்களுக்கு வந்து இந்த காணொலி அனுப்புகிறேன். ஏன்னா வந்து திங்ஸ் எல்லாமே நீங்கள் சீக்கிரமாக வாங்கி செக்ரிகேட் பண்ணி வீட்டை சீக்கிரமாக அலங்காரம் பண்ணால் தான் வரவங்களுக்கெல்லாம் ப்ளசண்ட்டாகவும் சியர்ஸ்ஃபுல்லாகவும் நம்ம ரிசீவ் ரிசீவ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு welcome பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இந்த ஒரு நப்பாசையினால தான் முன்னாடியே நான் வந்து அக்சசரிஸ் இருக்கிற ஷாப்க்கெல்லாம் போயிட்டு நான் உங்களுக்கு தேவையானது எல்லாத்தையும் நான் வாங்கி இதில் அனுப்பிச்சிருக்கிறேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ.